இறைவா, நீயே அனைத்தும். அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. சித்தர்கள் ஆட்சி நூற்று தொன்னூற்றொன்று. அகத்திய பிரம்ம ரிஷி வாக்கு. மதுரையில் செப்டம்பர் நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று உரைத்த வாக்கு பகுதி ஒன்று. ஆன்மீகத்தில் உள்ள முதல் தர மூட நம்பிக்கையை எப்படி உடைக்க வேண்டும்? அதன் மூலம் நீங்கள் மகத்தான வெற்றி பெறுவது எப்படி? வணக்கம் அடியவர்களே. இந்த வாக்கை பலமுறை உள்வாங்கி மூன்று முறையாவது கேளுங்கள். உங்கள் வெற்றியின் ரகசியம் நன்கு புரியும். அகத்திய பிரம்ம ரிஷி வாக்கு. அடியவர் ஒருவர் இல்லத்தில் உரைத்த வாக்கு. செப்டம்பர் நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று. ஆதி சிவசங்கரியின் பொற்கலத்தை பணிந்து செப்புகின்றேன் அகத்தியன். அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. அப்பனே இறைவனுக்கு பூசைகள் செய்யலாம், அப்பனே இறைவனை வணங்கலாம், அப்பனே பின் எவை என்று கூற படுத்து படுத்து இறைவனை வணங்கலாம். அப்பனே இறைவன் நாமத்தை உச்சரித்துக் கொண்டே இருக்கலாம். ஆனாலும் அப்பனே இதனால் ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்பா. அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. புண்ணியங்கள் செய்யச் செய்ய அப்பனே இறைவன் உன்னிடத்தில் தேடி வருவான் என்பேன் அப்பனே. உன் மனதில் தங்கி விடுவான் என்பேன் அப்பனே. பின்பு இறைவன் தானாக உன்னை அழைத்து என்ன செய்ய வேண்டும் என்று கூற, அப்பனே உன் மனதில் எதை என்றும் அரிய அரிய குறிக்கோளாக வைத்து அப்பனே செய்ய வைப்பான் என்பேன் அப்பனே. அதனால் அப்பனே தெரிந்து கொள்ளுங்கள் அப்பனே. அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. தர்மத்தைப் பற்றி பேசுங்கள் அப்பனே. தர்மத்தைப் பற்றியும் எப்பொழுதும் சிந்தனையாக இருங்கள் அப்பனே. அப்பொழுதுதான் கர்மா ஒழியுமே தவிர அப்பனே பின் நீ இறைவனிடத்திற்கு சென்றாலும் அப்பனே அனுதினமும் இறைவனை வணங்கினாலும் நிச்சயம் கர்மா செல்லாதப்பா.
ஓம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.